அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இரவு தூங்குவதற்கு முன் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்துவிட்டு நாம் தூங்கினால் நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அடுத்த நாளை அல்லாஹ் எல்லா விடயங்களையும் நலவுள்ளதாக அல்லாஹ் மாற்றுகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனும் பலவிதமான பிரச்சினைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒவ்வொரு பிரச்சினைகளுக்கும் நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து அல்லாஹ்விடம் நாம் தீர்வுகளை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரச்சினைகளை நீக்கி சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுது யக்கீனோடு இஹ்லாஸோடு நாம் துஆக்களை கேட்க வேண்டும். அவ்வாறு நாம் கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்தில் கபூலாகின்றது. நாம் ஓரிரு தடவைகள் துஆக்களை கேட்டுவிட்டு என்னுடைய துஆ கபூலாகவில்லை, நான் அல்லாஹ்விடம் ஒவ்வொரு நாளும் துஆக்களை கேட்கின்றேன், நான் கேட்பது எனக்கு கிடைப்பதில்லை என்று கூறுவதை விட நம்முடைய துஆக்கள் கபூலாகும் வரை நாம் தொடர்ச்சியாக துஆக்களை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களுக்கான பதிலை அல்லாஹ் வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தருகின்றான். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம அல்துஃப் பி ஃபீ தைசீரி குல்லி அசீரின் ஃபஇன்ன தைசீர குல்லி அசீரின் அலைக யசீருன் வஅஸ்அலுகல் யுஸ்ர வல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. அல்லாஹும்ம அல்துஃப் பி ஃபீ தைசீரி குல்லி அசீரின் ஃபஇன்ன தைசீர குல்லி அசீரின் அலைக யசீருன் வஅஸ்அலுகல் யுஸ்ர வல் முஆஃபாத்த ஃபித் துன்யா வல் ஆஹிரா என்ற இந்த துஆவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.